இந்த பால் எடுக்கிறதால உடலுக்கு இவ்வளோ நல்லதா? பேக்கெட் மில்க்குக்கு பதிலாக மூணு ஹெல்தியான நேச்சுரலான மில்க் ஆப்ஷன்ஸ் என்னங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். நம்பர் ஒன், நியூட்ரல் டெம்பரேச்சரில் இதமாக டேஸ்டியாக ஒரு பால் எடுத்துக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா தேங்காய் பால் எடுத்துக்கலாம். தேங்காய் அரைச்சி அந்த பாலை எக்ஸ்ட்ராக்ட் பண்ணி அதில் டேஸ்ட்டுக்காக நீங்கள் பனவெல்லம் கலந்து சாப்பிடலாம். நம்பர் டூ, வாமா ஹைலி நியூட்ரிஷியஸாக ஒரு பால் எடுத்துக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா ராகி மில்க். முந்தின நாள் நைட்டே ராகியை ஊற வச்சுட்டு அடுத்த நாள் காலையில் அதை எடுத்து அரைச்சு பாலை மட்டும் எக்ஸ்ட்ராக்ட் பண்ணிட்டு டபுள் பாய்லர் மெத்தடில் ஹீட் பண்ணி அதில் டேஸ்ட்டுக்காக ஏலக்காய் பனவெல்லம் ரெண்டும் சேர்த்து நீங்கள் குடிச்சிட்டு வரலாம். நம்பர் த்ரீ, சூடாக ஃபைபர் ரிச்சாக ஒரு ட்ரிங்க் எடுத்துக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா வீட் பிரான் டீ. கோதுமையோட வெளிப்புற தோல், இது கோதுமை உமின்னு சொல்லுவோம். இதை பவுடர் ஃபார்ம்ல வாங்காதீங்க, கொஞ்சம் செதில் செதிலாக இருக்கும், அந்த மாதிரி ஃப்ளேக்ஸ் மாதிரி வாங்கிக்கோங்க. இது ஒரு கைப்பிடி அளவு எடுத்துட்டு தண்ணியில போட்டு நல்லா பாயில் பண்ணி கடைசியில் அதில் பனவெல்லம் சேர்த்து ஃபில்டர் பண்ணி எடுத்துட்டீங்க அப்படின்னா ஒரு ஹாட்டான சூப்பரான ட்ரிங்க் ரெடி. டீ காஃபியை விட இதோட டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும், குழந்தைங்களும் விரும்பி எடுத்துப்பாங்க. கோகனட் மில்க் வயிறு புண்ணு ஆத்துறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், உங்களோட செரிமானத்தையும் தூண்டும். ராகி மில்க் உங்களுக்கு ஹைலி நியூட்ரிஷியஸ், கால்சியம் ரிச்சாக இருக்கிறதுனால போன் ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது. வீட் பிராண்ட்ல ஃபைபர் அதிகமாக இருக்கிறதுனால கட் ஹெல்த்தை மெயின்டைன் பண்ணுறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஈவன் டயபெட்டிக் இருக்கிறவங்களுக்கு ரொம்ப நல்லது. ஸோ பேக்கெட் மில்க் அவாய்ட் பண்ணிட்டு இந்த மாதிரி ஹெல்த்தியாக நேச்சுரலாக மில்க் எடுத்துக்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரியான ஹெல்தி டிப்ஸ்க்கு நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நான் டாக்டர் உமா மகேஸ்வரி, Uma Sankari Clinic லேருந்து.